சார், இப்போ நில உச்சவரம்பு வழக்கு அப்படின்னு இருக்கு, அப்படின்னு என்ன சார்?
Land Ceiling Act, நில உச்சவரம்பு சட்டம். இதில் வந்து ஒரு தனிநபர் இல்லை ஒரு குடும்பம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சொத்துக்கள் வச்சுருக்க முடியாது. அதை தான் வந்து இந்த சட்டம் கட்டுப்படுத்தும். பொதுவாக இதோடைய நோக்கம் என்னென்னா நில சமத்துவம் ஏற்படுத்துதல், ஏழை எளிய மக்களுக்கு வந்து நிலம் போய் சேரணும் அப்படின்றது தான். ஏன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய சுதந்திரத்துக்கு அப்புறம் பெரிய பெரிய ஜமீன்தார்ஸு அந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் நிலம் ஃபுல்லாகவே இருந்தது. ஏழை மக்களுக்கு ஒன்றுமே இல்லை. தொண்ணூற்றி அஞ்சு சதவீத மக்களுக்கு வந்து நிலங்கள் இல்லாமலும் அந்த அஞ்சு சதவீதம் அதுக்கும் குறைவானவர்கள் நிலம் வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் இவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க. அதனால் அதை வந்து சமநிலைப்படுத்துறதுக்காக தான் இந்த சட்டங்கள் வந்து வந்த சட்டங்கள் பார்த்திங்கன்னா Tamil Nadu land reforms fixation of ceiling on land act nineteen sixty one, அதுக்கப்புறம் urban land ceiling and regulation act nineteen seventy six, அதுக்கப்புறம் ஜமீன்தாரி அபாலிஷன் ஆக்ட்ஸ். இது வந்து ஜமீன்தாரி அபாலிஷன் ஆக்ட்ஸ் வந்து இந்த கடைசியில் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா பல மாநிலங்களில் அந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இன்னும் பல மாநிலங்களில் வந்து வேறு வேறு மாதிரியான அந்த ஆக்ட் இருக்குது. இது வந்து நான் சொன்னது இந்த முதல்ல சொன்ன ரெண்டும் தமிழ்நாட்டுக்கு கட்டுப்படுத்துகிற அந்த லேண்டு சீலிங் ஆக்ட்.